Hi friends, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரி மல்மல் காட்டன் சாரி. இது ரொம்ப ஒரு அழகான சாரி. இது எல்லாமே வந்து பியூர் காட்டன் சாரி தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது பிளாக் பிரிண்டில் பண்ணுற ஒரு சாரி, ஓகேங்களா? இது ஹேண்ட் பிரிண்ட்டு தான். இது வந்து மிஷின் பிரிண்ட் கிடையாது, டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாம் கிடையாது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரியான சாரி. ஒரு டீனேஜ்கள்ல இருந்து ஒரு 80 வயசு பாட்டி வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இதில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் சப்போஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சில சாரியோட டிசைனோ கலரோ தெரியாமல் போயிடும். உங்களுக்கு பிடிச்சது கூட அதில் இருக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும், இதை எனக்கு சாரியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரியை நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இது வந்து வெயிட்லெஸ்ஸு, அதே மாதிரி டிசைனும் அவங்க கட்டுற மாதிரியான டிசைனும் இதில் இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அது போக மெயின்டெனன்ஸ் அவங்களுக்கு அவங்களே வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால. இந்த சாரீ வந்து ஹேண்ட் பிரிண்ட்ல பண்ணுற சாரீ தான். இதில் எதுவுமே வந்து மிஷின் பிரிண்ட் கிடையாது. ஹேண்டில் தான் அந்த பிரிண்ட் பண்ணுவாங்க, பிளாக் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இது எங்கே பண்ணுறாங்க அப்படின்னா ராஜஸ்தானில் தான் இந்த சாரியை மோஸ்ட்லி ராஜஸ்தானில் தான் இந்த சாரீ பண்ணுறாங்க. உங்களுக்கு அங்கேருந்து தான் வருது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களோட உழைப்பு வந்து இதில் தெரியும். நம்ம விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. 580 ரூபாய்க்கு ஒரு அழகான சாரீ வித் பிளவுஸோட கிடைக்குது. அதுவுமே ரன்னிங் பிளவுஸ் தான் வரும். கான்ட்ராஸ்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே கிடைக்குது அப்படின்னா நம்மளால முடிஞ்சது இந்த சாரியை வாங்கி மற்றவங்களுக்கு, அதாவது அதை நம்பி பொழைக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம் அப்படிங்கிறது ஒரு நோக்கம்தான். உங்களால் அவங்களுக்கு ஒரு 10 ரூபாய் லாபம் கிடைக்குது அப்படின்னா, நீங்கள் வாங்குறது மூலியமா அவங்களுக்கு ஒரு 10 ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னா தாராளமாக நம்ம இந்த சாரியை வாங்கலாம். ஏன்னா எவ்வளவோ மிஷினரிஸை வச்சு வேலை பார்க்கும்போது கையை வச்சு அவங்க இன்னுமே வந்து அந்த அவங்களோட பாரம்பரியத்தை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க இன்னுமே கையில தான் பிரிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்றவங்களுக்கு நம்ம வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். அதனால முடிஞ்சா உங்களால ஒரு சாரி வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்க. அது மூலியமா அவங்களுக்கு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும்.
இந்த வீடியோல பார்க்குற சாரியில் எல்லாமே கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டிசைனுமே வந்து ஒன்று ஒன்றும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். இதில் ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.